இன்றைக்கு திருச்சிக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் கணேஷ் அவர்களுடைய மகனுடைய திருமண விழாவிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம் மணமக்கள் கேப்டன் பிளெஸிங்கோட எங்கள் தேமுதிக ஒட்டுமொத்த கட்சியின் சார்பாக மணமக்கள் மற்றும் மணமகன் வீச்சார் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம் அவங்க எல்லா வளங்களும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தியிருக்கிறோம் ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இருந்தாலும் எங்கள் மாவட்ட செயலாளருடைய திருமண விழாவில் பங்கேற்கணும்னு சொல்லி வந்தோம் கலந்துக்கிட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கணுன்னா கேளு அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சரிங்களா எங்களுடைய இரண்டாம் கட்ட பயணம் வெகு விரைவில் தொடங்கி இருக்கிறது ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம் அது ஒரு பத்து நாளைக்கு வர இருக்கிறது அது எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த தேதியில் வருகிறோம் என்பதை உங்களுக்கு தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறோம் உள்ளம் தேடி இல்லம் நாடி எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்திப்பு கேப்டனுடைய ரதம் கேப்டனுடைய ரதம் வந்து மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் வந்துகிட்டுருக்காங்க மக்களிடையே மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் வரவேற்பு இருக்குது ஸோ வெகு விரைவில் திருச்சிக்கும் நாங்கள் வர இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கோம் அது நான் நாங்கள் எப்படி சொல்ல முடியும் அவங்க வந்து அவர் வந்து வேறு ஒரு ட்ராக்கில் அவர் வந்து மக்களை சந்திக்கிறார் எங்களை பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களிலே பூத் கமிட்டி மீட்டிங் நிர்வாகிகள் சந்திப்பு பிஎல் டூ அது மட்டும் கிடையாது தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகள் சந்திப்பு காலை நேரங்களிலும் மாலையில் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் இலங்கை மக்களால் கேப்டனுக்கு தரப்பட்ட அந்த ரதம் மக்களை தேடி இன்னைக்கு தலைவர் வந்திருக்காரு ஸோ மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு யாத்திரையாக அது அமைந்திருக்கிறது ஸோ எங்களுடைய பயணம் வேறுங்க அவரோட பயணம் வேறு நான் தான் தெளிவாக எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ப்ரெஸ்ஸை சந்திக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான் ஸோ நீங்களும் ஒரே கொஷின் தான் கேட்குறீங்க ஒன்லி தட் வேர்ட் கூட்டணி நான் பல தடவை அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன் இன்றைக்கும் நீங்கள் திருச்சிக்கு வந்திருக்கு சொல்கிறேன் கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதில் எந்த கருத்தும் இல்லை அதோடு கூட இந்த ஜான்வரி நைன்த் நாங்கள் வந்து கடலூரில் மாநாடு அறிவிச்சிருக்கோம் அந்த மாநாட்டில் நீங்கள் தெளிவாக க அந்த மாநாட்டில் நாங்கள் யார் கூட்டணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோடு உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம் அது வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டுமே நாங்கள் ஃபோக்கஸ் இருக்கோம் ஸோ நைன்த் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இல்லை நான் பல தடவை அதையும் ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது அதிகாரம் என்பது ஒரே மையத்தில் இல்லாமல் கூட்டணியில் இருப்பும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் அதில் மாற்றுக்கருத்து இல்லை எனவே நாங்கள் வரவேற்கிறோம் இது ஒரு ஆப்ஷன் இருக்கான்றதே பார்க்கலையே தமிழ்நாட்டில் வரும்போது அது செயல்படுத்தும் போது தானே அது தெரியும் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கருத்து எப்படி சொல்றது அதனால இட்ஸ் அ குட் ஆப்ஷன் வந்து மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் தேமுதிகாவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் வந்து எல்லாருமே எங்களோட நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சியும் ஆனால் அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ளே நாங்கள் இன்னும் போல நாங்கள் வந்து மறுபடியும் சொல்கிறேன் ஜனவரி ஒம்பது தான் அதுக்கான விடை கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்றதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதனால் நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாமல் யாருமே பேச முடியாது ஸோ அதனால் இன்றைக்கி வருபவர்கள் கேப்டனை பற்றி பேசுகிறாங்க அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க அவரோட மனித நேயத்தை பற்றி பேசுகிறாங்க நிறைய விஷயம் இருக்குது அதனால் கேப்டனை பற்றி பேசாமல் யாரும் இருக்க முடியாது மக்களும் சரி கட்சியினரும் சரி யாராக இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்கிறாங்க அது சந்தோஷம் கேப்டனை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்து அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்கள் வந்து அனைத்து மாவட்ட செயலாளர்களோட தொடர்பில் இருந்தோம் ஸோ விஜயத்தில் நம்ம பார்த்தோம் அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாங்கில் எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ளே வரதை நம்ம பார்த்தோம் ஸோ சுற்றி இருக்கிற பவுன்சஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறதில்ல வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறதில்ல ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலையுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம் எங்கள் மாவட்டம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க கொடி ஃப்ளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு ஃப்ளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது கொடி வைக்கக்கூடாதுன்றி காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க இது ஒரு திருமண விழா இதில் என்ன இருக்குது எல்லார் வீட்லேயும் தான் நடக்குது அவங்கவுங்க திரு கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க அது யார் தடுக்கிறது ஏன் என்றால் மற்றும் மாற்றாந்தாய் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள் அதனால் தேமுதிகான ஒரு நியாயமான கட்சி இது மக்கள் கட்சி சரிங்களா அதனால் வந்து இவங்க நாங்கள் ஒரு பேனர் போடி வச்சா அதனால் யாருக்கும் எந்த அசப்பா இதுவும் நடக்க போகிறது இல்லை ஏன் இன்னிதான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்புறம் எடுத்துட போகிறாங்க அவங்கள அது வைக்க விடாமல் எதுக்கு தடுக்கிறீங்க அதுதான் எங்களுக்கே புரியல இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க இல்லை வைக்கலையா வைக்காதீங்க ஏதோ ஒரு டிசிஷன் கவர்மெண்ட் டேக் நான் தான் முதல் ஆளாக திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐவர் அவருடைய ஐம்பது ஆண்டு திரையுலகத்துக்கு வாழ்த்து சொன்னது நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் கேப்டன் இருந்து தான் அவருக்கு ஒரு நடு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்திருப்பார் என்பதையும் நான் சொன்னேன் அது மற்றவங்க ஏன் சொல்லலை ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு அதனால் அந்த ஐம்பது ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் ஒரு அதுவும் ஒரு ஹீரோவாக இப்போ அவருக்கு நான் ரிலீஸான கூலி வரைக்கும்னு சொல்கிறேன் பெரிய ஹிட் இது எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம் அது நடந்திருக்கிறது அதனால் அவரை வாழ்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை ஸோ அது அவங்கவுங்க இப்படி தான் செய்யணும் இல்லை அவங்க தேர்தலுக்கு வருவதுக்கு முன்பாட்டுமே நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க அது கொடுத்து தான் ஆட்சிக்கே வந்தாங்க அதில் எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேறியிருக்கிறது தான் மக்கள் கேள்வியாக இருக்குது இன்னைக்கு அதனால் இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் முடிய போகுது இப்போ அந்த திட்டங்களையெல்லாம் செயல்படுத்துறாங்களா இது புது புது திட்டமாக அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு ஆனால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் வெறும் வாக்கு அரசியல் மட்டும் பண்ணதுனால மக்கள் மனசில் போய் இடம் பிடிக்க முடியாது அதனால் உண்மையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் போது இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் ஓகே தேங்க் யூ நன்றி நன்றி வணக்கம்